ஸோ எல்லாரும் நம்ம கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல கேட்டது என்னன்னா, ஒரு அளவு பிளவுஸை வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ தான் இருக்க போது. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கம்ப்ளீட்டா ஒரு பிளவுஸை ஸ்டிச் பண்றது எப்படின்னு நீங்க கத்துக்கலாம் வித் இந்த மாதிரி ஃபினிஷிங் கூட. ஸோ இங்க பாருங்க, இந்த ஆம்போல் கிட்ட உங்களுக்கு ஏத்த இறக்கம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி கீழே பாருங்க, இங்கேயுமே ஏத்த இறக்கம் எதுவுமே இல்லை. ஸோ ரெண்டு சைடுமே, ஒரு சைடு மட்டும் இல்லை, ரெண்டு சைடு ஆம்போல். ஸோ இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங்ல நம்ம இப்போ பிளவுஸ் ஸ்டிச் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அளவு பிளவுஸ் சேம் வந்து டூ பை டூ மெட்டீரியல்ல தான் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பிளவுஸ் மெட்டீரியலும் நான் இப்போ டூ பை டூ தான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் பேக் போர்ஷன் தான் ட்ரா பண்ண போறோம். ஸோ பேக் போர்ஷன் ட்ரா பண்றதுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் மெட்டீரியலை ரெண்டா மடிச்சு போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டா மடிச்சு போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து கட் பண்றதுக்காக பிசுறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் ஆயிரும். நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ பை டூ மெட்டீரியல் இல்லையா, ஸோ அதுக்காக நான் இப்போ ஒன்றரை இன்ச் மடிச்சு தைக்கிறதுக்காக விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பிளவுஸோட ஹைட். ஸோ உங்களோட அளவு பிளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பிளவுஸை கரெக்டா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை கரெக்டா வச்சுக்கோங்க. ஸோ ஏத்தம் இருக்க இல்லாமல் ஷோல்டர் ஜாயிண்ட்டை கரெக்டா வச்சுட்டு, ஸோ இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து கரெக்டா உங்களோட பிளவுஸ் மெட்டீரியல் இந்த அளவு பிளவுஸோட எண்டு வரைக்கும் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சுக்கோங்க. ஸோ பிடிச்சிங்க அப்படின்னா கரெக்டா பதினாலே கால் இன்ச் இருக்கு என்னோட பிளவுஸோட லென்த், உயரம். ஸோ என்னோட பிளவுஸ் உயரம் வந்து பதினாலே கால் இன்ச் இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து நான் கீழே தான் எடுத்திருக்கேன். ஸோ பதினாலே கால் இன்ச். நீங்க நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி எடுத்து எடுக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லென்த் வந்து கம்மியாயிரும். ஸோ நான் இப்போ பதினாலு பதினாலே கால் இன்ச் எடுக்கிறேன். ஸோ அந்த பதினாலே கால் இன்ச்சை இங்க மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்படி மார்க் பண்றேன்றதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ மார்க் பண்ணியாச்சா? இப்போ ஹாஃப் இன்ச் வந்து நான் தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணும் இல்லையா, ஸோ அதுக்காக.
ஸோ ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயின்ட்காக விட்டுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இந்த ஹிப் போர்ஷன் இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக ரெண்டா மடிச்சு போட்டிருந்தீங்கன்னா இந்த இந்த போர்ஷன் முதுகு பகுதி இருக்குல்ல, இதை மா மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ அஞ்சே கால் இன்ச் இருக்கு. சரியா? ஸோ இப்போ தையலுக்காக ஒரு கால் இன்ச் சேர்த்து அஞ்சரை இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அஞ்சரை இன்ச்சை இங்கே மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பிளவுஸை இந்த மாதிரி பர்ஃபெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ ஷேப் பாருங்க, நெக்கோட ஷேப், இது ரவுண்ட் ஷேப் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கு இல்லையா? ஸோ கரெக்டா இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கால் இன்ச் வெளியில தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதை விட கால் இன்ச் வெளியில தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ புரிஞ்சுதா? நெக்கோட ஃபினிஷிங் எங்க இருக்கோ அங்க மார்க் பண்ணிட்டு அது வெளியில தள்ளி ஒரு மார்க் பண்ணணும். ஷோல்டர் அந்த ஆர்ம் ஹோல் வந்து ஜாயின் பண்ணிருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியில தள்ளி ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆர்ம் ஹோல் இந்த ஹிப் போர்ஷனையும் கரெக்டா இந்த மாதிரி வச்சு இங்க ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த சைடு ஜாயிண்ட் மட்டும் கரெக்டா, ஸோ இங்க பாருங்க, நீங்க ஆர்ம் போல விட்டுங்க, இந்த சைடு ஜாயிண்ட் ஸ்ட்ரைட்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு இதுக்கு மேல தள்ளி ஒரு மார்க். ஓகேவா? ஸோ இங்க அந்த தையல் அந்த ஒரு மார்க் பண்ணிட்டு அது மேல தள்ளி கால் இன்ச் மார்க் பண்ணணும். ஸோ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஸோ இப்போ நான் அளந்துமே காட்டுறேன். நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் இருக்கு. ஸோ இந்த தையல் தான் முன்னாடி இருக்கு இல்லையா, இந்த மார்க்கிங் தான். ஸோ நெக்கோட அகலம் ரெண்டரை இன்ச் இருக்கு. இங்க இருந்து இது ஷோல்டர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா மூன்றரை இன்ச் இருக்கு. ஸோ மொத்தம் ஆறு இன்ச். நீங்க இங்க என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதை அப்படியே ஆம்போலுக்கு எடுத்தாலுமே கரெக்டா வரும். சப்போஸ் நீங்க இதை மார்க் பண்ண தெரியல அப்படின்னாலுமே நீங்க இந்த அளவை அப்படியே வந்து ஆம்போலுக்கு எடுக்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொன்ன மெத்தட்ல நீங்க மார்க் பண்ணாலுமே உங்களுக்கு கரெக்டா வரும். இப்ப இங்க இருந்து ஒன்பது இன்ச் இருக்கா, இது கூட ஒரு இன்ச் வந்து பின்னாடி டாட் பிடிப்போம் இல்லையா, ஸோ அதுக்காக எடுத்து இப்ப டோட்டலா பத்து இன்ச். இப்ப செஸ்ட் மெஷர்மெண்ட் என்ன இருக்குன்னா இந்த பத்தை விட ஒரு அரை இன்ச் கூடுதலா எடுத்து பத்தரை இன்ச் எடுத்து ஸோ பத்தரை இன்ச் எடுத்தாச்சு. கூட ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக, இங்கேயும் ஒன்றரை இன்ச் தையலுக்காக. இப்போ இங்க நெக்கோட அகலம் ரெண்டரை இன்ச் மார்க். உங்களுக்கு இங்க ப்ராடா வேணும் அப்படின்னா நீங்க ரெண்டே முக்கால் கூட மார்க் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்ணியாச்சு. நெக்ஸ்டர் பாயிண்ட்லேருந்து ஒன்னே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இங்க இருந்து பாதி, இப்போ சிக்ஸ் இன்ச்சஸ் இருந்தால் பாதி வந்து மூன்று. அப்புறம் நம்ம இங்க இது செஸ்ட் மார்க் பண்ணோம் இல்லையா, அங்க இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் முன்னாடியே மார்க் பண்ணிட்டு இந்த மூணு டாட்டையும் ட்ரா பண்ணுங்க. அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இந்த மாதிரி ஆர்ம் ஹோல் ட்ரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸசிவ் கிளாத்ஸ் எதுவுமே வராது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை லைன் போட்டு ஜாயின் பண்ணோம். ஸோ இப்போ பேக் போர்ஷன் புரிஞ்சுதா? இப்போ நாம இதை கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த லைன் போட்டோம் இல்லையா, இந்த லைன்ல இருக்கிறத கட். ஸோ இப்போ பேக் போர்ஷனை கட் பண்ணியாச்சு. கட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு அர்க்கத் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலயுமே அர்க்கத் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பேக் பார்ட்டை நம்ம கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதோட ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணோம்னா, ஸோ பேக் பார்ட் பார்த்தீங்கன்னா இதோ இங்கே கட் பண்ணிருக்கோம். ஸோ அதை ஆப்போசிட் சைடில் அப்படியே ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். So first straight line draw பண்ணிக்கோம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிட்டு பேக் பார்ட்ல இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ இது அதாவது மடிப்புக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அதை மடிச்சுக்கோங்க. மடிச்சு கரெக்டா ஸோ இந்த மாதிரி கரெக்டா மடிச்சு போட்டுட்டு ஃபுல்லா ஒரு அவுட்லைன் மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அவுட்லைன் ட்ரா பண்ணிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி அவுட்லைன் ட்ரா பண்ணிட்டு இதை எடுத்துட்டு ஸோ கரெக்டா இருக்கான்றதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து ஆம்போல் ஆம்போல் இல்லையா, அதை ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணிட்டு இப்போ கால் இன்ச் உள்ள தள்ளி, ஹாஃப் இன்ச் கிட்ட உள்ள தள்ளி நீங்க ட்ரா பண்ணிக்கணும். ஆம், ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃப்ரண்ட்டோட நெக்கோட ஹைட். ஸோ ஃப்ரண்ட்டோட நெக்கோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நான் செவன் இன்ச்சஸ் கொடுக்குறேன். நீங்கள் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் இன்ச்சஸ் தாராளமாக கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ உங்கள் அளவு blouse இருக்கு இல்லையா, இதை எக்ஸாக்டாக ஹூக் பட்டி இருக்கிற சைடாக பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, ஸோ கரெக்டாக இந்த ஜாயிண்ட் எங்கே வருதோ அதை வந்து இந்த லைன்ல வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து தையலுக்கு தான். இப்போ இதை விட ஒரு கால் இன்ச் மேலே. ஸோ அதனால நான் ஏழு இன்ச் வந்து நெக்கோட ஹைட்டை மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரியுதா? இப்போ இதை எடுத்துடலாம். ஸோ இப்போ நெக்கோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச் இல்லையா, அதை மார்க் பண்ணிட்டு இங்கே மூன்றரை இன்ச் இருக்கான்றதை செக் பண்ணி இப்போ கீழே மார்க் பண்ணும்போது நான் மூணு இன்ச் மார்க் பண்றேன் அகலம். ஸோ அப்பதான் வந்து எனக்கு நெக் வந்து நல்லா ப்ராடா இருக்கும், ஷோல்டரும் இறங்காம இருக்கும். இப்போ ட்ரா பண்ணிக்கலாம். நான் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், ஏன்னா நம்ம சைட் டாட் பிடிப்போம் இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ ஹாஃப் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். நம்மளோட ஹைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலே முக்கால், கரெக்டா? ஸோ பதினாலே முக்கால். இப்போ நம் ஆக்சுவலாக இந்த தையலோட சேர்த்து தான் நீங்கள் எடுத்துக்கணும், ஓகேவா? ஸோ பதினாலே முக்கால். இப்போ பதினாலே முக்கால் இருக்கு அப்படின்றதுனால நான் ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச் எடுக்கணும். சப்போஸ் பதினாலு இன்ச் இருந்துச்சுன்னா நீங்க அதை விட ஒரு இன்ச் லெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹைட் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது அப்படின்னா நீங்க பதிமூன்றரை இன்ச் வச்சா போதும் உங்களோட ஃப்ரண்ட்டோட ஹைட்டு. சப்போஸ் உங்க பேக்கோட ஹைட் ஃபோர்டீன் தான் இருக்கு அப்படின்னா நீங்க ஒன்னு ஒன்னு லெஸ் பண்ணி தேர்ட்டீன் வச்சுக்கலாம். இல்லை தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சுன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கலாம். ஆனா பேக்கோட ஹைட் வந்து பதினாலரைக்கு மேல போச்சு அப்படின்னாலே நீங்க பதிமூன்றரை இன்ச் ஸ்டாண்டர்டா வச்சுக்கலாம். நான் பதிமூன்றரை இன்ச் வந்து ஹைட் வைக்கிறேன். இங்க பதிமூன்றரை வச்சிருக்கேன்னா இப்போ இங்க சைட்ல மார்க் பண்ணும்போது இந்த பதிமூன்றையை விட ஒரு இன்ச் கம்மியா மார்க் பண்ணிக்கோங்க. பன்னெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அது இந்த சைட்ல மார்க் பண்ணும்போது கரெக்டா இது ஆறு இன்ச். ஸோ இங்க ஒரு ஆறு பன்னெண்டு, அதே பன்னெண்டரை இன்ச் தான் மார்க் பண்ணணும். ஸோ இங்க என்ன மெ எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதை அப்படியே இங்க மார்க். ஸோ இங்கேயும் பன்னெண்டரை இன்ச் மார்க் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ இந்த மூணு டாட்டையும் ஜாயின்.
ஓகேவா? ஸோ இதுதான் ஃப்ரண்ட் பார்ட். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இது வந்து நாலுல இருந்து நாலரைக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா சென்டர் மார்க் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதை மெஷர் பண்ணி பாருங்க. ஸோ கரெக்டா நாலரை இன்ச் இருக்கா? சப்போஸ் இது நாலு இல்ல மூணே முக்கால் அப்படி இருந்தா கூட ஓகே. பட் அதை விட கம்மியாவோ இல்ல நாலரையை தாண்டி ரொம்ப அதிகமாவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து நகர்ந்து போயிடும். ஸோ இந்த இடத்த மெஷர் பண்ணி பாருங்க. நாலரை நாலு இன்ச் அப்படி வந்துச்சுன்னா கரெக்டா உங்களுக்கு ஷேப் வந்து பர்ஃபெக்டா வரும்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ இப்போ கரெக்டாக பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு இங்கே அர்க்கத் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த இடத்த கரெக்டாக மார்க் பண்ணி அதை விட ஒரு அரை இன்ச் தள்ளி நீங்கள் வந்து அர்க்கத் போட்டுக்கோங்க. ஸோ டாட் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு உள்ளே போயிடும். கரெக்டாக இந்த அர்க்கத்தும் இந்த அர்க்கத்தும் இருக்க இடத்துல தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸோ ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் இருக்கும். பேக் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஓகேவா? புரிஞ்சுச்சா அது வரைக்கும்? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்லீவை நாலாக மடிச்சு போட்டுக்கோங்க. அந்த ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதுக்கு கீழேயே நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ண போறோம். ஸோ இதை நாலாக மடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது டூ பை டூ ஸ்லீவ் அப்படின்றதுனால நான் ரெண்டு இன்ச் தள்ளி ஒரு லைன் ட்ரா பண்ணிட்டேன் மடிச்சு தைக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் ஸ்லீவோட உயரம். ஸோ ஸ்லீவ் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழே கால் இன்ச் இருக்கு. சரியா? ஸோ இப்போ இந்த ஏழே கால் இன்ச்சு தையலுக்காக ஒரு கால் இன்ச் சேர்த்து ஏழரை இன்ச் நான் மார்க் பண்ணேன். ஏழரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணியாச்சு. இப்போ அகலம் அகலம் வந்து ஆறு இன்ச் நம்ம இருக்கு. சரியா? ஸோ ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
ஸோ மார்க் பண்ணிட்டு இதை மெஷர் பண்ணி பாருங்க. ஏழரை இன்ச் இருக்கு. இங்கேருந்து மூணு இன்ச் கீழே இறக்கி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிட்டு இந்த லைனுக்கு ஸ்ட்ரெயிட்டா, அதாவது ஏழரை இன்ச் இருக்கு இல்லையா, அந்த ஏழரை இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த லைன், அதாவது இங்கிருந்து ஒன்னே கால் இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த டாட்டையும் இந்த டாட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்க ஒன்றரை இன்ச் மட்டும் ஸ்டிச்சிங் அலவன்ஸ், சீம் அலவன்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு சேம். ஸோ இதே மாதிரி மார்க் பண்ணிட்டு இப்போ ஸ்லீவை கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கரெக்டா அர்க்கத் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலயும் அர்க்கத் போட்டுட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ரெண்டு பீஸ் இருக்கும் போது இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஸ்லீவோட சென்டர்லயும் அர்க்கத் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவையும் கட் பண்ணியாச்சு. ஸோ பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ். நீங்க ஃபர்ஸ்ட் பேக் போர்ஷன் கட் பண்ணிக்கோங்க, நெக்ஸ்ட் ஸ்லீவ் கட் பண்ணிக்கோங்க, அப்புறம் மீதம் உள்ள கிளாத்தை பார்த்துட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்போஸ் ஸ்லீவோட ஹைட் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஃப்ரண்ட் பார்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கூட கட் பண்ணிக்க முடியும். அதனால ஃபர்ஸ்ட் பேக் போர்ஷன் கட் பண்ணிக்கோங்க, நெக்ஸ்ட் ஸ்லீவ் கட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் பார்ட்டுக்குள்ளதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக் நெக்குக்குள்ளது இருக்கும் இல்லையா, இப்போ இதை கட் பண்ணி இதை வந்து ஐ பட்டனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த கிளாத்தை நான் பட்டிக்காக யூஸ் பண்ணிக்க போறேன். ஸோ நான் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணும் போது தான் கட் பண்ணுவேன். ஸோ அதுக்காக ஸோ இப்போ இந்த போர்ஷனை நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுக்க போறேன் நெக் லைனுக்காக. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் கட் பண்ணும் போதே வந்து மார்க் பண்ணும் போதே கட் பண்ணிக்கோங்க. அப்போ ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஸோ இப்போ கிராஸ் பீஸும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் எனக்கு இந்த பார்ட் மட்டும் இருக்கு. ஸோ இதை நான் அப்படியே வச்சுக்கிறேன், எனக்கு எதுக்காவது நமக்கு யூஸ் ஆகும். So blouse stitch blouse stitch பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த கிளாத்தையுமே நம்ம கீழே தூக்கி போடக்கூடாது. ஸோ எல்லா கிளாத்தையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ சிம்பிளாக ஒரு அளவு blouse வச்சு நான் வந்து ப்ளவுஸை கட் பண்ணியே காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாவோ இல்லை நிறைய பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கம்மி பண்ணிட்டு எவ்வளோ ஷார்ட்டாக வீடியோ போட முடியுன்றதை ட்ரை பண்ணுறேன். Thank you.